Thaiveedu, ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாழாமல் கழிந்த வாழ்நாள். எழுதியவர் குமார் புனிதவேல். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. காலை செய்தித்தாளை வாசித்துக் கொண்டிருந்தார் சுந்தரம். முதியோர் வசிக்கும் அந்த தொடர்மாடி கட்டடத்தில் தனிமையாக வசித்து வந்த சுந்தரம் ஒரு காலத்தில் இலங்கையில் புகழ் பூத்த பத்திரிகையாளர். ஆனால் இன்று ஒரு செல்லா காசு, எரிந்த மின்குமிழ். இன்று ஏனோ சுந்தரத்துக்கு கடந்த கால நினைவுகள் அலைமோதத் தொடங்கியது. தன் இளைமையில் நேரங்காலம் பாராமல் குறித்த நாளில் தனது எழுத்து வெளிவர வேண்டும் என்று விழித்திருந்ததையும் ஆரோக்கியத்தை கவனிக்க தவறியதையும் எண்ணுகையில் வேதனையாயிருந்தது. தற்போது இரட்டை குழந்தைகளாக இரத்த அழுத்தமும் சர்க்கரை வியாதியும் தான் முதுமையில் எஞ்சி நிற்கிறது. சுந்தரத்தால் காலம் கடந்து போன வேகத்தையும் இழந்து போன இளமையையும் எண்ணி வேதனைப்படத்தான் முடிந்தது. கடந்த கால நினைவுகள் மனதை இருள்படுத்த வெளியில் உள்ள பிரகாசமான சூரிய ஒளியில் நடந்தால் இனிமையாக இருக்கும் என புறப்பட்டார் சுந்தரம். அந்த தொடர்மாடி கட்டடத்துக்கு அருகில் ஓர் அழகிய பூங்கா. அதனருகே மெல்லென பாயும் ஒரு நீரோடை. அங்கு நீண்ட பல இருக்கைகள். அது களைத்து போனவர்கள் இளைப்பாறும் இடம். அந்த இருக்கையிலிருந்து நீரோடையை பூங்காவை இரசிப்பவர்கள் நேரம் போவதே தெரியாது இருப்பார்கள். சுந்தரம் மிகவும் களைத்திருந்தார். அந்த நீரோடையும் பூங்காவின் அழகும் அவரை ஆசுவாசப்படுத்தியது. அவரை கடந்து நீரோடையில் ஓடும் அந்த நீரை நெடுநேரம் பார்த்திருந்தார். அவரது வாழ்க்கையும் இந்த ஓடும் நீரைப் போலதான். வாழ்க்கையில் சென்ற காலம் திரும்பி வராது என்பதை நினைவுபடுத்தியது. நெஞ்சம் கனத்தது. அயற்சியாய் இருந்ததால் அயர்ந்து விட்டார். யாரோ சில புதியவர்கள் தன்னை சுற்றி சுற்றி வட்டமிடுவது போன்ற நினைவு. ஆம், அவருடன் ஒருவர் உரையாட வருகின்றார். அவர் ஒரு புதியவர். ஆனால் எங்கேயோ பார்த்தது போன்ற தோற்றம். சுந்தரத்தை பார்த்து மெதுவாக புன்னகைத்தார். சரியாக அவரை அடையாளம் தெரியாவிட்டாலும் பதிலுக்கு புன்னகைத்த சுந்தரம், மன்னிக்க வேண்டும், உங்களை முன்பு நான் இங்கு சந்தித்த ஞாபகம் வருவதில்லை. எனது பெயர் சுந்தரம். அதோ தெரிகிறதே, அந்த அடுக்குமாடியில் வசிக்கிறேன்.
நீங்கள் இன்றுதான் முதல் முறையாக வருகின்றீர்களா? உங்களுடைய பெயர் என்ன? புன்னகைத்த புதியவர், எனக்கென்று ஒரு பெயரும் இல்லை, உருவமும் இல்லை. ஆனால் என்னோடு ஒருபோதும் கதைக்காதவர்கள் எனக்கு ஆயிரம் பெயர்களும் உருவங்களும் தந்துள்ளார்கள். ஏன் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கடவுள் என்ற பெயரையே வைத்துக் கொள்வோமே என்று முடித்தார். பதறிப்போன சுந்தரம், இறைவா, ஆண்டவரே என்று ஏதேதோ உளறினார். பார்த்தாயா, நான் ஒரு பெயர் சொல்ல நீ இரண்டு பெயர்கள் வைத்து விட்டாய். அது சரி, நீ பல்லாண்டுகள் நிருபராயிருந்து பலரையும் பேட்டி கண்டாய். உனக்கு என்னிடம் கேள்வி உண்டோ என்றார். சுந்தரத்தின் மகிழ்ச்சிக்கு அளவில்லை. தனது முதல் கேள்வியை கேட்டார். கடவுளே, நீங்கள் படைத்த மனிதர் உங்களுக்கு தந்த பெரும் ஆச்சரியம் என்ன? அமைதியாக பதில் சொன்னார். இளைமையில் வாழ்க்கையை வாழாமல் உயர்நிலைக்கு வளர வேண்டும் வளர வேண்டும் என்று எதிர்காலத்தை நோக்கி ஏங்குகிறார்கள். முதுமை அடைந்த வேளை இளமை போய்விட்டதே போய்விட்டதே என்று இறுதியில் ஏங்குகிறார்கள். இருக்கும் நேரத்தை கோட்டை விட்டுவிட்டு பின் ஏங்குவதில் என்ன பயன்? பொருள் இல்லாதவர்கள் இந்த உலகில் வாழ்வது கஷ்டம் என்பது உண்மைதான். ஆனால் அனுபவிக்க வேண்டிய இளமை பருவத்தில் செல்வத்தை தேடி ஓடி ஓடி உழைப்பதில் தங்களது ஆரோக்கியத்தை தவறவிடுகிறார்கள். பின்தேடிய செல்வம் அனைத்தையும் செலவிட்டு ஆரோக்கியத்தை மீளப்பெற முயல்கின்றார்கள். இறுதியில் கானல் நீரை தேடி ஓடிய ஒட்டகம் போல் வாழ்வு முடிந்து விடுகிறது. எதிர்காலத்தை பற்றிய ஏக்கத்தில் நிகழ்காலத்தை இழந்துவிடும் மனிதர்கள் நிகழ்காலத்தில் வாழாமலும் எதிர்காலத்தில் வாழ முடியாமலும் வாழாமலே இறந்து விடுகிறார்கள். சுந்தரம் அமைதியானார். அமைதியை கவனித்தவர் சுந்தரத்துக்கு அருகில் வந்து அவன் தோளில் கையை வைத்து இரக்கமாக பார்த்தார். அங்கு புரிந்துணர்வு கலந்த அமைதி நிலவியது. வாய்க்குள் முணுமுணுப்பது போல் சொன்னார், பாவம் மனிதர், வாழாமலே வாழ்நாளை கழித்துவிட்டு மரித்து விடுகிறார்கள் என்று. சுந்தரம் ஏக்கத்துடன் பார்த்து கேட்டார், கடவுளே, அறிவுரை என்ன? பதில் சொன்னார், முதலாவதாக கற்றுக்கொள்ள வேண்டிய விடயம், மற்றவர்கள் மனதை நீங்கள் இயக்க முடியாது. அவர்கள் உங்களிடம் அன்பு காட்டக்கூடியதாக உங்களை தயார் செய்வதுதான் நீங்கள் செய்யக்கூடியது. மிக முக்கியமாக உங்களை மற்றவர்களுடன் ஒப்பிடுவது மடத்தனமான விடயம்.
ஒவ்வொருவரும் தனது தவறுகளை மன்னித்து மறந்து விடுவது போல் மற்றவரின் தவறுகள் குற்றங்களையும் மன்னித்து மறந்துவிட கற்றுக்கொள்வது அவசியம். ஒரு கணப்பொழுதில் கூறிய சொல் நெடுங்காலம் எடுத்தும் ஆறாது இருக்கும் என்றார். கடவுளே, செல்வத்தை தேடுவது தவறா? புன்னகை புரிந்தபடி கேள்விக்கு பதில் சொன்னார். அதிக செல்வத்தை வைத்திருப்பவர் அல்ல பணக்காரர், தேவைகள் இல்லாதிருப்பவரே உண்மையான பணக்காரர் என்றார். அவர் கூறிய வார்த்தைகள் சுந்தரத்தின் மனதை பெரிதும் உறுத்தியது. தனது முன்னோர்கள் தேவைகளை குறைத்து ஆசைகளை அகற்றிச் சொன்னார்கள். அந்த காரணத்தால் தான் ஆசை அறுமின்கள் ஆசை அறுமின்கள் ஈசனோடு ஆயினும் ஆசை அறுமின்கள் ஆசைப்படப்பட ஆய்வரும் துன்பங்கள் என்றார் திருமூலர். தன்னை ஏதோ தாக்குவது போலுணர்ந்த சுந்தரம் திடீரென எழுந்தபோது தடைக்கு விழ பார்த்தார். அப்போதுதான் சுந்தரத்துக்கு புரிந்தது தான் கண்டது பகற்கனா என்று. எஞ்சிய காலத்தை ஏக்கமில்லாது வாழ்வதற்காக தனது தொடர்மாடி கட்டிடத்தை நோக்கி நடந்தார் சுந்தரம். நன்றி.